vasthu விதிமுறை வகுப்பு 2025 நவம்பர் 15 21 வரை 7 நாட்கள் 1 மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
திருநங்கைகள் வந்து இவங்களை பார்க்கும்போது மட்டும் ஏதாவது சண்டை வந்துடும். இவர் ஏதாவது பேச, அவங்க ஏதாவது பேச சண்டை வந்துடும். அவங்க கூட நமக்கு வாக்குவாதமே கூடாது. பிளஸ்ஸிங்ஸ் மட்டும்தான் வேணும் திருநங்கை கிட்ட. 6ல் செவ்வாய் இருந்தால் கணவரால் நிம்மதி குறைவு, பெண்களாக இருந்தால். சகோதர சகோதரிகளுக்குள்ளே உறவுகளில் விரிசல் வரும் சொத்து பிரிக்கும் போது. 6ல் செவ்வாய் இருந்தால் வீடு வந்து ஒரு திருப்தியே இருக்காது. அப்போ 6ல் புதன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து படிக்கிற இடத்துல பிரச்சனை, டீச்சர் வாத்தியார்களே பகை, அவங்கனால இவங்களுக்கு பிரச்சனை, இதெல்லாம் வரும். 6ல் சுக்கிரன் இருந்துச்சுன்னா அத்தை உறவு பகை, தங்கை மூத்த சகோதரி உறவு பகை, பெண்களால் பிரச்சனை.
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தொடர்ந்து 12 பாவங்கள்ல ஒவ்வொரு பாவமாக விளக்கமாக அந்த பாவகம் எதை சொல்ல வருது, அதுல ஒரு கிரகம் இருந்தால் நமக்கு எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும், அதை நம்ம எப்படி கரெக்டாக ஆக்டிவேட் பண்ணணும்னு ஒவ்வொரு பாவமாக நமக்கு தெளிவு கொடுத்துட்டு வராரு ஜோதிடர் அவிநாசி ஜோதிலிங்கம் ஐயா. அவர் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஐயா வணக்கம்,
மேடம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நலமாக இருக்கேன் மேடம்.
உங்களோட பதிவுகள்லாம் நிறைய வரவேற்பு.
கண்டிப்பாக
ஒவ்வொரு பாவங்கள் எடுக்கும்போது உண்மையிலேயே இந்தந்த பாவங்கள் நம்ம வாழ்க்கையில இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வருமா, இதுல ஒரு கிரகம் இருந்தாலோ இல்லாட்டியோ நமக்கு இவ்வளவு பயன்கள், அதாவது அதுல ஒரு பாசிட்டிவும் எடுத்துக்கலாம் இல்லை நெகட்டிவும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரிலாம் வருமான்ற அளவுக்கு ஆச்சரியமா இருக்கு உங்களுடைய பதிவுகள். இன்னைக்கு வந்து 6ஆம் பாவகம், இதை பத்தி பேசலாம்.
கண்டிப்பாக. Pranava Manthiram நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். 6ஆம் பாவகம் 12 கட்டத்தில் 6ஆம் இடம் ரொம்ப முக்கியம். இந்த ஸ்டுடியோவுக்கு வரும்போது கூட ஒரு முக்கியஸ்தர், ஒரு மிக முக்கியமான ஒரு முக்கியஸ்தர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிவிட்டு என் ஜாதகத்தை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னாரு. எப்படி சொல்கிறீங்கன்னு. எல்லாமே 6ல் தானே இருக்குது அப்படின்னாரு, கிரகங்கள் எல்லாம். அப்படி 6ஆம் பாவகத்தில் கிரகம் இருந்தாலே ஒரு நன்மை தீமைகள் என்னங்கிற ஒரு பயம் இருக்கும். பெரிய நன்மைகளும் இருக்குங்க, நிறைய தீமைகளும் இருக்குங்க. இது ரெண்டையுமே நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். 6ஆம் இடம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு காரகத்துவம் என்னென்ன வரும் அப்படின்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சது கடன், நோய், எதிரி, பகை, வழக்கு, சிறு விபத்து, சிறு வழக்கு 6ஆம் இடம். அப்போ பெரிய வழக்கு பெரிய விபத்து 8ஆம் இடம். சிறை தண்டனை 12ஆம் இடம். எல்லாம் கனெக்ட் ஆச்சுன்னா சிறை தண்டனை. கட்டத்தை பார்த்ததையுமே இப்படி இருக்குது பார்த்துரு, ஏழரை சனி நடக்குது கவனமாக இருங்கன்னு நம்ம சொல்கிறதுக்கு இது பயன்படும்.
அப்போ இதுக்கு தான் இந்த பாவகங்கள் எல்லாம் ரொம்ப உதவியாக இருக்கும். அப்படி 6ஆம் இடத்துல கிரகம் இருந்தால், 6ஆம் அதிபதி எப்படி இருந்தால் ஒருத்தருக்கு என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 6ஆம் இடம் என்பது சர்வீஸ். எனது டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதுகிறாங்கல்ல, அது 6ஆம் இடம் தான்.
சர்வீஸ். ம் ம்
உணவு பழக்க வழக்கம் இருக்குல்ல, அது 6ஆம் இடம் தான்.
ம்
6ஆம் இடம் தான். வாடகை வருமானம் இருக்குல்லங்க, அது 6ஆம் இடம் தான். இரண்டாவது சொத்து இருக்குல்ல, அது 6ஆம் இடம் தான். உங்கள் சித்தின்னு சொல்கிறோம்ல, யாருக்காவது சித்தி இருந்தால் உங்கள் சித்தி பற்றி, உங்கள் சித்தி இப்படி தான் இருப்பாங்கன்னு நம்ம பேசுகிறோம்ல, சித்தி 6ஆம் இடம். 6ஆம் இடம் என்பது விளையாட்டு. 6ஆம் இடம் என்பது விளையாட்டு.
விளையாட்டு.
ஜாக்கிங், வாக்கிங், எக்ஸசைஸ் எல்லாமே 6ஆம் இடம் தான். இப்போ யாருக்காவது 6ல் ராகு கோச்சாரத்தில் போகுதுன்னா எக்ஸசைஸே பண்ணல அப்படின்னா உடனே எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
உணவு பழக்க வழக்கம் நிறைய பயங்கரமாக பட்டையை கிளப்பிட்டு சாப்பிடுவோன்னா டயட்டுக்கு வந்துடுவாங்க. 6ஆம் இடம் எவ்வளவு சொல்லுது பார்த்தீங்களா? இரண்டாவது சொத்து. ஒரு ஜாதகத்தில் 4ஆம் இடம் கெட்டு போய் 6ஆம் இடம் பலம் பெற்றால் ரெண்டாவது சொத்து தான் நிலைக்கும். ஏன்னா 4 முதல் சொத்து, 6 ரெண்டாவது சொத்து. அப்போ 6ஆம் இடம் பலமாக இருந்ததுன்னா என்னென்ன நல்லதுன்னு பாருங்கள், எவ்வளோ இருக்குது.
கண்டிப்பா.
அப்போ 6ஆம் இடம் கெட்டு போகலாமா நல்லா இருக்கலாமான்னு குழப்பம் வந்துருமா இல்லையா?
கண்டிப்பா குழப்பம் வருது.
அப்போ 6ஆம் இடம் நல்லா இருந்து உங்களுக்கு செவ்வாயையும் போய் பார்க்கணும்,
ம்.
சுக்கிரனையும் பார்த்துக்கணும். 6ஆம் இடம் பலமாக இருந்தால் கேதுவையும் பார்க்கணும், செவ்வாயையும் பார்க்கணும், புதனையும் பார்க்கணும். அங்கே டாமினேட் பண்ணால் வழக்காக எடுத்துக்கணும், இவங்க டாமினேட் பண்ணால் சொத்தாக எடுத்துக்கணும்.
அடேங்கப்பா. ம்.
பார்க்குற மெத்தேடு இது.
நிச்சயமா.
ஒரு தொழில்முறை ஜோதிடர்கள் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இதெல்லாம் கோல்டன் டிப்ஸ்.
நிச்சயமாக.
அதனால தான் உயர்நிலை அவ்வளோ பேர் சேர்ந்து படிக்கிறாங்க.
கண்டிப்பாக.
அப்போ இதெல்லாம் நம்ம சொல்ல முடியும் அப்படின்னா மிகையே இல்லை. அப்போ 6ஆம் இடம் என்பது ரொம்ப ஒரு மேஜிக்கான விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது. 6ஆம் இடம் வந்து உங்களுக்கு பாவிகள் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்குது ஜோதிட சாஸ்திரம்.
ம்.
ராகுவோ சனியோ அல்லது கேதுவோ அல்லது செவ்வாயோ அல்லது சூரியனோ இருக்கிறது ரொம்ப நல்லது. இருந்தால் இவர்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா எதிரிகளை வெல்ல முடியும்.
பொதுவாக இதை மறைவு ஸ்தானம்னு சொல்லும்போது அதனுடைய பலன்கள் இருக்காது.
பரவாயில்ல, அது அதான் அது வேற கணக்கு. அதான் எப்படி பிரித்து பார்க்கணுங்கிறத சொல்லி கொடுத்துட்டேன்.
கண்டிப்பா.
ஆனால் இவங்க எதிரிகளை வெல்ல முடியுமானா வென்றுவாங்க. இவங்களுக்கு எதிரிகளால் வந்து என்ன தொல்லை வந்தாலும் பார்த்துக்கலாம்பாங்க. அதுக்கு 3ஆம் பாவத்தை போய் பார்க்கணும், இவன் தைரியமானவனான்னு பார்க்கணும். 3ம் கெட்டு 6ம் கெட்டு போச்சுன்னு வைங்க, எதிரி அவ்வளவுதான். வா நல்லா பீஸ் கிடச்சிருச்சு, கொண்டு வா கொண்டு வா, ஒரு 3 நாளைக்கு வச்சு நொறுக்குவோம் அப்படின்னு. அந்த மாதிரி அங்கே தைரியம் கிடக்கூடாது, செவ்வாயும் கிடக்கூடாது, ஆறும் சும்மா இதெல்லாம் கெட்டு ஆறும் வலுத்துருச்சு, அங்கே போய் தேவையில்லாத ஆள் உட்காந்துட்டாங்கன்னா சிக்கல். இப்போ சிலருக்கெல்லாம் 6ஆம் இடத்துல சனி இருக்கும், செவ்வாய் இருக்கும், ராகு இருக்கும், இல்லை கேது இருக்கும். இவங்களால எல்லாம் என்ன பிரச்சனை, இவங்களுக்கெல்லாம் என்ன வரும்னா, இவங்கெல்லாம் வந்து பிரச்சனை இவங்களே வளர்த்துக்குவாங்க.
வெளியிலேருந்து வர வேண்டாம்.
அப்போ எதிரி உருவாகுதுன்னா உருவாகிறதுக்கு காரணமே இவங்க தாங்கிற நான் அதுதான் நான் சொல்கிறேன். அப்போ 6ஆம் இடத்துல பாவிகள் நிறைய இருந்தால் முறையற்ற கடனை வாங்குவாங்க. எப்படி?
முறையற்ற கடன்.
முறையற்ற கடனை வாங்கிட்டு அவதிப்படுவாங்க. இதே 6ல் சுக்கிரன் இருக்குது, 6ல் குரு இருக்குன்னு வைங்க, கடன் வாங்க பயப்படுவாங்க. கட்ட முடியாது, என் உயரம் எனக்கு தெரியும், என் கெப்பாசிட்டி எனக்கு தெரியும், அளவாக வாங்கி கவனமாக இருப்போம்னு நினைப்பாங்க. அப்போ அந்த கிரகத்தை வச்சு இவர் கடன் வாங்குவாரா, கடனை அடைப்பாரா, கடனை பெருக்கிக்குவாரா, கடனால் அவதிப்படுவாரா, கடனால் ஊரை விட்டு ஓடிடுவாரா, கடனால் சிறை தண்டனையே அடைவாரா, எல்லாமே சொல்லலாம். இப்போ 6ஆம் இடத்துக்கு அவ்வளோ பலம். இப்போ 6 குடையவன் 2ல் இருந்தாருன்னு வைங்க, இவர் உணவு பழக்க வழக்கத்தால் உடம்பு கெடும், பேசுகிற பேச்சுனால உறவு கெடும்.
ஓ,
2 பேச்சு உணவு, 6 வழக்கு எதிரி.
ஓகே.
இப்போ 6 2 தொடர்பு இருக்கா, வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்தால் உன் பரிகாரம்.
அதாவது 6ல கிரகம் இல்லை, அந்த 6 கூடையவன் 2ல இருந்தாலும் இதே பலன்தான்,
2 குடையவன் 6ல் இருந்தாலும்.
அதே தான்.
சிலர் கன்னியில் சுக்கிரன் இருக்கும், வாயினாலேயே கெட்டு போவாங்க. சிலருக்கு ரிஷபத்தில் புதன் இருக்கும், வாயினாலேயே கெட்டு போவாங்க.
இது காலபுருஷ தத்துவத்தையும் இணைச்சிடுறீங்க.
தான் இணைக்கிறோம், காலபுருஷ தத்துவத்தை இணைக்கிறோம். அப்போ இப்படியெல்லாம் 6ஆம் இடத்தை வச்சு நம்ம பேசிகிட்டே போகலாம்.
நிச்சயமா.
ஏன்னா 6ஆம் இடம் என்பது வழக்கை கூட நம்ம வெல்ல முடியும். இப்போ 6லிருந்து ஒரு கிரக தசை நடத்துது அப்படின்னா சில நேரம் ஐபி கொடுப்பாங்க, முடிஞ்சு போச்சேன் மஞ்சள் நோட்டீஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
6 8 தான் மஞ்சள் நோட்டீஸ். அப்போ 6ல் இந்த கிரகம் எல்லாம் இருந்து இப்படி இருக்குது. 6ல் சுக்கிரன் இருக்குது, இல்லை புதன் இருக்குது, ராகு இருக்குன்னா பெண்களே எதிரியாவாங்க. ஏன்னா ராகு பெண் கிரகம், சுக்கிரன் புதனும் பெண் கிரகம். சிலரெல்லாம் திருநங்கைகளோட சண்டை கட்டுவாங்க தெரியுங்களா?
ஆமாம்.
6ல் புதன் இருந்தால் திருநங்கைகளோட சண்டை வரும். கேது புதன்லாம் இருந்தால்
சில பேர் கன்னியில புதன் இருந்தாலும் இதை கனெக்டிவா எடுத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம், திருநங்கைகள் வந்து இவங்களை பார்க்கும்போது மட்டும் ஏதாவது சண்டை வந்துடும். இவர் ஏதாவது பேச, அவங்க ஏதாவது பேச சண்டை வந்துடும். அவங்க கூட நமக்கு வாக்குவாதமே கூடாது.
பண்ணக்கூடாது.
பிளஸ்ஸிங்ஸ் மட்டும்தான் வேணும் திருநங்கை கிட்ட. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு தெரியாது அவங்கள பற்றி. ஆனால் என்னோடய பார்வையில் புனிதமானவர்கள், இல்லை சும்மா சொல்லிட முடியாது. நல்லா அவங்களுக்கே தெரியும். ரொம்ப ரூடாக பேசுனா அவங்களும் மனித உணர்வு உள்ளவங்க தானே, அவங்களால தாங்க முடியாதுல்ல.
நிச்சயமா.
அப்போ அப்படி வருவாங்க. இப்போ ரெகுலராக என் ஆஃபீஸ்க்கெல்லாம் வந்து ஏதாவது விசேஷம் விழாக்கள்னால் வந்து கண்டிப்பாக டொனேஷன் வாங்கிட்டு போய் ப்ளஸ் பண்ணிட்டு போவாங்க. அந்த பிளெஸ்ஸிங்ஸில் நானும் நல்லா இருக்கேன்னு நான் பெரிய அளவில் நம்புகிறேன். அதுவும் நிதர்சன உண்மை. அப்போ அப்படியெல்லாம் நம்ம இருக்கும். அதே போல் 6ல் சூரியன் இருக்குன்னு வைங்க, உயர் அதிகாரி ஒத்து வரவே மாட்டாங்க. ஏன்னா 6ஆம் இடம் சத்துரு, சூரியன் உயர் அதிகாரி. 6ல் சூரியன் இருக்குது, முதல் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கடனாளி ஆவாங்க.
முதல் குழந்தை பிறந்து இல்லைன்னா அந்த குழந்தைக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும்.
கடன் ஓகே.
இல்லைன்னா அரசை பகச்சுக்குவாங்க, அரசாங்க அதிகாரிகளை பகச்சுக்குவாங்க. அரசாங்கத்துக்கு சிலர் பெட்டிஷன் போட்டுருப்பாங்க அரசாங்கத்தை பற்றியே.
ஆமாம் ஆமாம்.
இவங்கெல்லாம் இந்த 6ல் இருக்க சூரியன் தான். விடமாட்டேன் அவனை, நான் பார் பெட்டிஷன் போட்டு என்ன பண்ணுறேன்னு. இதெல்லாம் 6ல் இருக்கிற சூரியன். 6ல் சூரியன் இருந்தால் அப்பாவே பகையாவார். இல்லை அப்பா வாங்கின கடனை இவர் கட்டிக்கிட்டு இருப்பார். இல்லை அப்பானால இவருக்கு பிரச்சனை வரும். சூரியன் 6ல் சூரியன் இருந்தால் கண் ப்ராப்ளம் கன்ஃபார்ம்.
சின்ன வயசுலேயே கண்ணாடி போடுறது.
கண் ப்ராப்ளம் கன்ஃபார்ம். 6ல் சூரியன் இருந்தால் தலையில் சொட்டை விழுகும்.
சின்ன வயசுலேயே இந்த ஃபுல் போல்டாக இருக்காங்களே, அது எல்லாமே 6ல சூரியன் எடுத்துக்கணும்.
சூரியன் இருந்தால் வரும். 6ல் ராகு இருந்தாலும் வரும். ஸோ இதெல்லாம் நம்ம சொல்லலாம். 6ல் சந்திரன் இருக்குன்னு வைங்க, தாயார் எதிரி, தாயாருக்கு உடல் சரியில்லை, இல்லை பெண்களே எதிரி, பக்கத்து வீட்டுக்காரங்க எதிரி, இதெல்லாம் நம்ம சொல்லலாம். 6ல் இப்போ படிக்க போகிற காலத்தில் பிரச்சனை வந்து வழக்கு சந்திப்பாங்க, தடையாகும். இதெல்லாம் 6ல் சந்திரன். இந்த ஃபஸ்ட் டிகிரி படிக்க போய் தடையாகி வழக்கெல்லாம் சந்திச்சிருப்பாங்களே, ஐயோ நான் படிக்கிற காலத்தில் நான் நிறைய கஷ்டப்பட்டேன், அதெல்லாம் சந்திரன் 6ல்.
ஆமாம், பிரச்சனை ஆயிடுச்சு. ஓகே.
அதே போல் 6ல் சந்திரன் இருந்தால் கடன் கட்டுறதுக்காக ஓடிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
6ல் செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்குவோம். 6ல் செவ்வாய் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு பலம். இவங்க வந்து இந்த காவல்துறையை, அந்த செக்யூரிட்டி கிட்ட சண்டை போடுறது, யூனிஃபார்ம் சர்வீஸ் கிட்ட சண்டை போடுறதெல்லாம் கூடாது. இருந்தால் இவங்களுக்கு தலைவலி வரும். குடும்பத்தில் யாராவது யூனிஃபார்ம் சர்வீஸில் இருந்தவங்க இருப்பாங்க. இல்லை செக்யூரிட்டியாவது எனக்கு ஃப்ரெண்டுங்கம்பாங்க, போனவங்களுக்கு பைசா கொடுத்துட்ருப்பாங்க.
ஆனால் விதிவசம் அவங்களுக்கு அப்படிதான் அமைப்பும் வரும்.
அப்படி தான் அமையும், அப்படி தான் வரும். செவ்வாய் 6ல் செவ்வாய் இருந்தால் கணவரால் நிம்மதி குறைவு, பெண்களாக இருந்தால். சகோதர சகோதரிகளுக்குள்ளே உறவுகளில் விரிசல் வரும் சொத்து பிரிக்கும் போது. 6ல் செவ்வாய் இருந்தால் வீடு வந்து ஒரு திருப்தியே இருக்காது.
இருக்கக்கூடிய வீடு
என்னடா என்னமோ நான் வெளியில் பார்த்தா நல்லா ஜம்முன்னு இருக்கு, வந்துட்டு போகிறோம், அங்கே எனக்கு குடியிருக்கவே பிடிக்கல அப்படின்னு 6ல் இருக்கிற செவ்வாய். கண்ணியில் செவ்வாய் இருந்தாலும் சொல்லலாம். அதான் கண்ணியில் செவ்வாய் இருந்தால் கடலே வத்துங்கிறான். இப்போ 6ல் செவ்வாய் இருந்தால் இதெல்லாம் நடக்கும். 6ல் செவ்வாய் இருந்தால் நொறுக்கு தீனி பிரியர்கள், எதையாவது ரெண்டு அம் போட்டுக்கிட்டே இருந்தால் தான் நிம்மதியாக இருக்கும். இப்போ இது அதுக்கு பிடிக்கும். அப்போ 6ல் புதன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து படிக்கிற இடத்துல பிரச்சனை, டீச்சர் வாத்தியார்களே பகை, அவங்கனால இவங்களுக்கு பிரச்சனை, இதெல்லாம் வரும். 6ல் புதன் இருந்தால் திருநங்கைகளோட வாக்குவாதம் பண்ணாமல் இருக்கும்.
பண்ணாமல் இருக்கும்.
6ல் குரு இருக்குன்னு வைங்க, மதிப்புமிக்க நபர்கள் எதிரியாவாங்க.
ம்.
நான் ஒரு சாதாரண ஆள், ஆனால் எனக்கு எம்எல்ஏ கிட்டேயே நான் பகைச்சிக்கிட்டேன், எனக்கு அவருக்கு இப்போ டேம் சொத்து வர்றது இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் 6ல் குரு. ஏன்னா ராமருக்கு வந்து 6 குடைவரை குருவாக வருவார்.
ம் ம்.
அவர் எதிர்த்தது, அவர் அழிச்சாருன்னு வச்சுக்கோங்க, எதிர்த்ததே பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டோட அரசன், தீவிர சிவபக்தன் ராவணனை தான் எதிர்த்தார்.
ஆமாம்,
அது எதிரி வெயிட்டாக இருப்பாங்கன்னு சொல்கிறேன், போல்டாக இருப்பாங்கன்னு சொல்கிறேன். அவங்கள அழிக்கிறக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். ஆனால் 6ல் குரு இருந்தால் எதிரியை கடைசியில் தான் நீங்கள் வெல்ல முடியும்.
போராட்டம் தான்.
பிரச்சனையெல்லாம் சந்தித்து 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 கடைசியாக போய் வெல்வீங்க. 6ல் சுக்கிரன் இருந்துச்சுன்னா அத்தை உறவு பகை, தங்கை மூத்த சகோதரி உறவு பகை, பெண்களால் பிரச்சனை, மனைவிக்கு ஹெல்த் இஷ்யூஸு, மனைவினால் போராட்டம், மனைவி வண்டி ஓட்டிகிட்டு போனாங்க, நான் ஃபைன் கட்டினேன், என் பேரில் தான் இருக்குது, கொண்டு கீழே போட்டாங்க, இப்படியெல்லாம் வரும்.
ம்.
6ல் சுக்கிரன், 6ல் சனி இருக்குது, லேபரே எதிரியாக மாறுவான்.
அவங்களுக்கு கீழே வேலை பண்ணுறவங்க, கூட வேலை பண்ணுறவங்க, இப்படி வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாம், கீழேயே எதிரி. அப்புறம் இந்த ரொம்ப கீழ்நிலையில், அதாவது கீழே நிலைனா ரொம்ப ஒரு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி.
ஆமாம்,
அது இப்போ தூய்மை பணியாளர்கள்னு சொல்லலாம், அவங்கள அப்படி சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்க கடவுள் மாதிரி. அவங்ககிட்டையெல்லாம் சில நேரம் பகைச்சிக்குவாங்க. 6ல் சனி இருந்தால் சண்டை போடுவாங்கல்ல, ஏ இந்தா தூக்கிட்டு போ குப்பையை, நான் சொல்கிற வேலையை நீ செய்.
நிறைய பேர் ரோட்ல சண்டை போடுவோம்.
அவங்க கடவுளுங்க, அவங்க கடவுளுங்க.
கடவுள்
அவங்க இல்லைன்னா நீ நாறி போயிடுவ, சுத்தமாக இருக்க முடியாது.
உண்மை.
நீ ஒரு நாள் பல் விளக்காமல் இருந்து பாரு, பொண்டாட்டியும் பக்கத்தில் வராது. அப்போ ஊரை சுத்தம் பண்ணுற ஆளுக்கு நீங்கள் எவ்வளோ மரியாதை கொடுக்கணும். உங்களுக்கு 6ல் சனி இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் அக்கறை செலுத்துங்கள். இதெல்லாம் தான் நமக்கு பரிகாரம். இதை செஞ்சு தான் நீ வேறு பரிகாரத்துக்கு நீங்கள் போகணும். இதெல்லாம் சார்.
வாழ்வியல் பரிகாரம்.
ஆமாங்க, 6ஆம் இடம் அப்படிங்கிறது சனி அங்கே இருக்குங்க. 6ல் ராகு இருக்குது, 6ல் ராகு, 6ல் கேது இருக்குது. வேற்று மதம் வேற்று மொழிகளை பற்றி பேசி சண்டை வந்துடக்கூடாது.
ம் ம்.
வேறு மொழி பேசுகிறவங்க கூட. அந்த 6ல் சூரியன் இருந்தால் இன்னொன்று சொல்ல வரணும். இந்த ஜாதி பற்றி பேசி பிரச்சனையாகும்ல, 6ல் சூரியன் இருந்து அது வரும்.
நிறைய இடத்துல ஆகும், பேசக்கூடாது.
பேசக்கூடாது, வாயே திறக்கூடாது, கம்முன்னு இருக்கணும். அப்போ 6ஆம் அதிபதியோட சூரியன் சேர்ந்திருந்தாலும் மற்ற கிரகம் சேர்ந்திருந்தாலும் இதுதான் பலன். அப்போ இதை நீங்கள் பார்த்து பக்குவமாக நகர்ந்துக்கணும். அப்போ 6ஆம் இடத்துக்கு என்ன சார் பரிகாரம்,
இருக்கே கண்டிப்பாக. அந்த கேள்வி தானே வரும். இவ்வளவு வந்து மைனஸ் இருக்கு, ப்ளஸ் இருக்கு. ஆனால் ப்ளஸ்ஸை விட மைனஸ் தான் அதிகமாக தெரியுது. இப்போ நான் என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்? 6ஆம் இடம் வந்து பிரச்சனையாக இருக்குன்னா என்ன தான் பண்ணணும் அப்படின்னா, உக்கர தெய்வ valipadu. உக்கர valipadu.
தெய்வ valipadu.
நீங்கள் என்ன உக்கர தெய்வம்னு என்ன? நரசிம்மர், பிரித்தியங்கரா, வாராகி, சரபேஸ்வரர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காளி, மகிஷாசுரமர்த்தினி.
ஆமாம், சரபேஸ்வர், காளி, ஐயனார்லாம் இது பண்ணலாமா?
வராது வராது.
காவல் தெய்வங்கள்லாம் பண்ணக்கூடாது.
ஆமாம், அதெல்லாம் காவல் தெய்வம். இவங்கெல்லாம் உக்கர தெய்வங்களை கும்பிடணும். 6ல் என்ன கிரகம் இருந்தாலும் 6 வளர்த்துட்டாலே உக்கர தெய்வத்துக்கு போயிருங்க. திருச்செந்தூர் முருகர், ராமர் சம்ஹாரம் பண்ணவர் தான். அவங்களெல்லாம் போய் நீங்கள் valipadu பண்ணும்போது நல்லாயிருக்கும். நிறைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் வர முடியும்.
ஆறுல கிரகமே இல்லை அப்படின்னு எங்க இருக்காரோ அந்த அதை வச்சு
6 குடைவரை பாருங்க. அந்த வீட்டு அதிபதி நாளில் போய் பண்ணுங்க. இப்போ 6 கன்னி லக்னம், 6 குடையவரே வந்து உங்களுக்கு
சனி பகவான்
சனி வீடு. அந்த சனி போய் உங்களுக்கு மீனத்தில் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்குவோம். 6 குடையவர் 7ல் குரு வீட்டில் இருக்கார். திருச்செந்தூர் போயிட்டு வாங்க.
எங்க இருக்காரோ அந்த நாளும் அந்த கோவிலையும் பிடித்துக்கணும்.
ஆமாம், அந்த வீட்டுக்கு, அந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு புகுந்த வீடு அதுதான்.
இப்போ அந்த பெருமை தானே பேசுவீங்க. அப்போ அந்த கிழமையில போய் நீங்கள் கும்பிடணும். கும்பிடும்போது உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். 6ல் இருக்கிற கிரகங்களுக்கு இவங்க ரெமெடி தேடிட்டாங்கன்னா நிறைய பிரச்சனை சால்வ் ஆகும். அதே போல் 6ல் குரு இருக்குன்னா ரெண்டாவது சொத்து மதிப்பாக மாறிடும்.
ஓ.
ரெண்டாவது சொத்து மதிப்பாக மாறும். 6ல் சூரியன் இருந்தால் ரெண்டாவது சொத்து வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க.
ம்
6ல் செவ்வாய் இருந்ததுன்னா ரெண்டாவது சொத்து உங்களுக்கு கோயில் பக்கத்தில் அமையும். இப்போ 6இல் செவ்வாயோ சூரியனோ இருந்து, 6இல் செவ்வாயோ சூரியனோ குருவோ இருந்து அவரோடு எட்டுக்குடையவரோ பாதகாதிபதியோ தொடர்பு கொண்டால் நீங்கள் வாங்கிய சொத்து பிற்காலத்தில் கோயில் சொத்து என்று சொல்லுவார்கள். கவனமாக இருக்கணும். கவர்மெண்ட் கொஞ்சம் எடுத்துக்கும். கரண்ட்டு போடுறேன், கரண்ட்டு மரம் போடுறேன், வாய்க்கால் வருது உங்கள் தோட்டத்துக்குள்ளே தான், மேலே லைன் எல்லாம் வருது அப்படின்னு சொல்கிறோமில்ல, அதெல்லாம் இதுதான்.
ம். நிறைய நிறைய பேருக்கு அப்படி ஆயிருக்கு. ம்.
அப்போது ஜாதகத்தை வச்சு கணிக்க முடியாததுன்னு சொல்ல முடியாதுன்னு இருக்கா என்ன?
நிச்சயமா இல்லை. இந்த இடத்துல நோய், எதிரி, கடன் வரும்போது என்ன மாதிரி நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு? ஒரு 6ஆம் பாவம் கெட்டு போச்சு.
சூரியன் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு மனநோய், கற்பனை அதிகம்.
சைக்காட்டிக்.
கற்பனை இது வெளியே தெரியாது. சந்திரன் இருந்தால் வெளியே தெரியும்,
சில பேர் மைண்டுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க.
உள்ளேயே ஓடிட்டு இருக்கும். நான் உனக்கு பெரிய வியாதி வந்து போய் சேர்ந்துருமோன்லாம் நினச்சிட்டு இருந்தால் 6ல் சூரியன்.
ம்.
6ல் சந்திரன் இருக்குது, வியாதி கரும தீர மாட்டேங்குது, மருந்து மாத்திரையாக தின்னுக்கிட்டு இருக்கிறேன், என்ன தான் பண்ணுறேன், தின்னுக்கிட்டே இருக்கிறேன்னு அந்த 6ல் சந்திரன்.
வருஷ கணக்காக சாப்பிட்டுட்டே இருக்கிறது.
இதுக்கோட 9 குடைவரோ 5 குடைவரோ கனெக்ட் ஆகிட்டாங்கன்னா நல்ல டாக்டர் கிடச்சி மருத்துவம் உண்டு, இல்லைன்னா கிடைக்காது.
ஏன்னா ரெமெடியும் கிடைக்கணும், தெரியணும்ல.
ஆமாம், குருவோ சூரியனோ 6இல் இருந்தால் மருத்துவம் உண்டு, நல்ல மருத்துவம் கிடைச்சிரும். 6ல் செவ்வாய் இருக்குன்னா பல் பிரச்சனை, பல்லு கிளிப் போடுறேன், ரூட் கேனல் பண்ணுறேன். கண்ணியில் செவ்வாய் இருந்தாலும் இது சொல்லலாம். 6ல் செவ்வாய் இருந்தாலும் சொல்லலாம், கண்ணியில் செவ்வாய் இருந்தாலும். 6ல் சந்திரன் இருந்தால் மனநோய். 6ல் சூரியன் இருந்தால் தலைமுடி உதிர்வு, கண் பிரச்சனை, இது ஒத்த தலைவலி, இதெல்லாம் வரும். 6ல் செவ்வாய் இருக்குன்னா பல்லு ஃப்ராக்சரு, வம்பு வழக்கு, இதெல்லாம். 6ல் புதன் இருக்குன்னா ஸ்கின் தொந்தரவு.
ம் ம்.
யாராவது குடும்பத்தில் பேசாதவங்க, லேட்டாக பேசினவங்களா இருப்பாங்க.
ம் ம் ம்.
6ல் புதன் இருந்தால் திக்கி பேசினவங்க, வலிப்பு நோய் வர்றவங்க இருப்பாங்க. 6ல் புதன் இருந்தால் நரம்பு சம்பந்தமான நோயால் பாதிக்கப்படுவாங்க. 6ல் குரு இருந்தால் கொழுப்பு கட்டி, ராஜ உறுப்புகள் பாதிக்கிறது, அஜீரண கோளாறு, கல்லீரலில் டேமேஜு, பித்தப்பையில் கல், கணையத்தில் சுரபிகள் கம்மியாயிருச்சு சுரக்கிறது, பெருங்குடல் இன்ஃபெக்ஷன், இதெல்லாம் 6 குரு. 6ல் சுக்கிரன் இருக்குன்னு வைங்க, தைராய்டு, ட்ரை ஸ்கின்னு, கழிவுகள் வெளியேறதுல கஷ்டம், ஹார்மோன்ஸ் தொந்தரவு, ஹார்மோன்ஸ் இன்பேலன்ஸ், இதெல்லாம் வரும். பீரியட்ஸ் ப்ராப்ளம் பெண்களாக இருந்தால் இதெல்லாம் வரும்.
பெண்களுக்கு. ம்.
6ல் சனி இருக்குன்னு வைங்க, 6ல் சனி இருந்தால் நிறைய ஸ்கின்னில் பிரச்சனை இருக்கும், கழிவுகள் வெளியேறதுலையும் பிரச்சனை இருக்கும், நரம்புகளால் கஷ்டப்படுவாங்க, கை கால்கள் மடக்கி நீட்டுறதுல சிரமம் இருக்கும், நடக்கும்போதே இவங்க ஏதோ கஷ்டப்படுறாங்களேன்னு தெரியும்.
சில பேருக்கு தொடர்ந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்து எலும்பு உடஞ்சு கட்டு போட்டுக்கிட்டே
அதுக்கு வந்து செவ்வாய் சனி 8ஆம் பாவகம் தொடர்பு. விபத்துனா 8, சின்ன சின்ன விபத்து, ஃப்ராக்சர் ஆச்சு சரியாயிருச்சு அப்படின்னா 6ஆம் pavam.
சரியாயிடும்.
ஃப்ராக்சர் ஆகி 3 மாதம் படுத்து கிடந்தேன்னா 8ஆம் pavam. ஃப்ராக்சர் ஆகி ஐசியூலிருந்து அதுக்கப்புறம் தான் ரெக்கவரி ஆனால் 8, 12. பாவகங்கள் இணையாமல் இதெல்லாம் நடக்காது. 6ல் ராகு இருக்குது அல்லது கேது இருக்குது அப்படின்னா கண்டறிய முடியாத வியாதி. தெரியல, எல்லாம் மருந்து நானும் மாத்திரை சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறேன், ஒன்றும் விடையே இல்லை. அந்த டாக்டரை பார்த்தேன், இந்த டாக்டரை பார்த்தேன், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அப்போது 9 pavam, 9ஆம் இடமோ 5ஆம் இடமோ பலம் பெற்றால், குருவோ சூரியனோ உங்கள் ஜாதகத்தில் வலுத்து விட்டால் என்ன வியாதி இருந்தாலும் மருத்துவம் கிடைக்கும். 6ஆம் இடம் நிச்சயமாக இவ்வளவு விஷயங்களை சொல்கிறது.
ஒருவருக்கு 6ஆம் அதிபதியினுடைய திசை நடக்குதுன்னா அவங்க எந்த அளவு கேர்ஃபுல்லா இருக்கணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது
அது ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம சொல்லணும். 6 குடையவர் எங்கே இருக்கார், என்ன சாரம் வாங்கியிருக்கார், யாரோட இணையிறார், திரிசூன்யமா, அஸ்தங்கமா, வக்கரமா, இல்லை அல்ல ராகுகேது அச்சுக்கு வெளியிலையா, பிடியில் இருக்கா, சனியோட கனெக்ட் ஆகிறாரா, சனியோட 6ஆம் அதிபதி கனெக்ட் ஆனால் வியாதி, செவ்வாயோட 6ஆம் அதிபதி கனெக்ட் ஆனால் விபத்து, இத்தனை இருக்குது மேடம்.
அந்த தசை காலங்கள் வரும்பொழுது இத்தனை விஷயமும் நமக்கு நடக்கும்.
இதெல்லாம் நம்ம பார்க்கணும், பார்த்தா தான் தெரியும்.
ஓகே, இதே ஒரு குழந்தை ஜாதகத்துல இருந்து நடத்தினாலும் அது பெற்றோர்கள்
வியாதி தானே, பெற்றோர்களையும் பாதிக்கும், பெற்றோர்களையும் பாதிக்கும். 6லேருந்து ஒரு கிரக தசை நடத்துச்சுன்னா தந்தைக்கு ஜீவன குறையே இருக்காது. ஜீவனம் சூப்பராக இருக்குது தந்தைக்கு, ஜீவனம் நல்லா இருக்கும்.
ஓகே.
கடன் வாங்கியாவது சொத்து வாங்கி போட்டுக்கிட்டு இருப்பார். 6லேருந்து ஒரு கிரகம் ஒரு குழந்தைக்கு தசை நடத்துனா முக்கியமான சொந்தத்தை தூக்கிடும். எங்கள் பாட்டனாரை தூக்கிருச்சு, பாட்டியை தூக்கிருச்சு. இதெல்லாம் எழுதி வச்சு பாருங்க, அப்படியே தத்ரூபமாக இருக்கும்.
vasthu ரீதியா சொல்லணும்னா ஒரு ஜாதகத்துல 6ஆம் pavam கெட்டு போயிடுச்சு, இதோட அறிகுறி இந்த வீட்டை பார்த்தோன்னே நான் சொல்லிட்டேன் அப்படின்னா வீட்டினுடைய எந்த பகுதியில பிரச்சனை இருந்தா 6ஆம் பாகம் கை வைக்கும்
வடக்கு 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 மேற்கு, வடமேற்கு கெட்டாலே வியாதி உண்டு, மனநோய் உண்டு, எதிரி உண்டு, பகை உண்டு. வடக்கு புதன், மேற்கு சனி, வடமேற்கு சந்திரன். ஃபிட்ஸே இருக்குங்க, வலிப்பு நோயே இருக்கும்.
அந்த வீட்டுல.
நீங்கள் இப்படியே பேசி வாஸ்துவையும் கூட்டிகிட்டு போயிடுவீங்க.
<laughs> ஏன்னா நம்ம நேயர்களுக்கு ஒரு தொகுப்பா வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இதுவும் இதையும் கனெக்ட் பண்ணும்பொழுது அவங்களுக்கு அடுத்தது என்ன பண்ணணும், அப்ப நீங்க சொல்லக்கூடிய ரெமிடியை இன்னும் அவங்க பாசிட்டிவா யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினால தான் வந்து நம்ம எல்லாத்தையுமே இணைச்சு கேட்கறது.
நன்றி.
இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவகம் இன்னும் ஒவ்வொரு பாவத்தை பத்தி ஒரு கடல் மாதிரி உங்ககிட்ட இருந்து வந்து விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு.
கடவுள் குருமார்களுடைய ஆசி.
கண்டிப்பாக. ஏன்னா ஒரு ஜாதக கட்டம் வந்து அவங்கவுங்க சுய ஜாதகத்தை எடுத்து வச்சு நேர்களே இந்த பதிவு பார்க்கும் பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்க குடும்பத்தாருடைய ஜாதகத்தை எடுத்து வச்சிங்கன்னா ஐயா சொல்கிற விஷயங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ரெசனேட் ஆகுது, அதாவது ஒற்றுமையாக இருக்குது, ஆமாம் எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குங்கிறவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதற்கான தீர்வுகளும் வந்து பொதுவான ஒரு தீர்வுகளை இவ்வளோ விஷயங்கள் கொடுத்துருக்காரு. இதில் சுய ஜாதகத்திற்கான ஆலோசனை பண்ணும்பொழுது உங்களுக்கான நிச்சயமாக பிரச்சனைன்னு இருந்தால் அந்த இடத்துல சொல்யூஷன்றது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இவருடைய பதிவுகள்லேருந்தும் இருக்கும், இவருடைய ஆலோசனையிலேருந்து நிறைய பேருக்கு கிடைச்சிட்டு வருது. அருமையான ஒரு பதிவு சார், நன்றி.
நன்றி, வாழ்க வளர்க.